செய்திகள் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் பனிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஜூலை ஏழாம் தேதி காலை கும்பிஷேகம் நடைபெற உள்ளது நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் வேலை வாய்ப்பு பெற்ற மாணவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடந்த ஜூன் மாதத்தில் தொன்னூத்தி லட்சம் பேர் சென்னை மெட்ரோ ரயிலில் பயணம் செய்துள்ளதாக மெட்ரோ நிர்வாகம் தெரிவித்துள்ளது பார் கவுன்சில் உள்ளிட்ட அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நான்கு சதவீத ஒதுக்கீடு வழங்க ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது குரூப் த்ரீ தேர்வுகளுக்கு வனக்காவலர் மற்றும் குறுக்கழுத்து தட்டச்சர் பதவிக்கான காலிப் பணியிடங்களை நிரப்புவதற்கான சான்றிதழ் சரிபார்ப்பு ஜூலை ஏழாம் தேதி நடைபெற உள்ளதாக டிஎன்பிஎஸ்சி அழைப்பு விடுத்துள்ளது அனுமதியற்ற கல்வி நிறுவன கட்டடங்களை வரன்முறைப்படுத்த அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது நான் முதல்வன் திட்டத்தின் மூன்றாம் வெற்றி விழா நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் மு அவர்கள் வெற்றி நிச்சயம் என்ற திட்டத்தை தொடங்கி வைத்தார் தமிழகத்தில் அரசு ஊழியர்களுக்கான திருமண முன்பணத்தை உயர்த்தி அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது மேட்டூர் அணையிலிருந்து மேட்டூர் கிழக்கு மற்றும் மேற்கு கரை இருந்து இன்று முதல் நூத்தி முப்பத்தி ஏழு நாட்களுக்கு தண்ணீர் திறக்க நீர்வளத்துறை உத்தரவிட்டுள்ளது திமுக உறுப்பினர் சேர்க்கைக்கான ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தை முதலமைச்சர் மு அவர்கள் தொடங்கி வைத்தார் பருத்தி கிலோ ஒன்றிற்கு நூறு ரூபாய்க்கும் குவிண்டாலுக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கும் விலை கிடைத்திட ஒன்றிய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அரூர் பகுதி பருத்தி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர் நாட்டின் ஜிஎஸ்டி வசூல் கடந்த ஐந்தாண்டில் இரட்டிப்பாகி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் இருபத்தி ரெண்டு லட்சம் கோடியாகி உள்ளது சென்னையில் பத்தொன்பது கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டரின் விலை ஐம்பத்தெட்டு ரூபாய் குறைந்து ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாய் ஐம்பது பைசாவாக விற்பனை செய்யப்படுகிறது பதினான்கு கிலோ எடை கொண்ட வீட்டு உபயோக சிலிண்டர் விலையில் எந்தவிதம் மாற்றமின்றி எட்நூற்றி அறுபத்தி எட்டு ரூபாய் ஐம்பது பைசாவாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தாங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் எட்நூற்றி நாற்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாயாகவும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இருபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி ராமேஸ்வரம் மீனவர்கள் ஏழு பேரை பிடித்தது இலங்கை கடற்படை மேட்டூர் அணையின் திறப்பு நாற்பத்தி எட்டாயிரம் கனஅடியாக குறைந்தது பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கலந்து கொள்ள உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது அரசின் நலத்திட்டங்களால் நாடு முழுவதும் தொன்னூற்றி ஐந்து கோடிக்கும் மேற்பட்டோர் பயனடைகின்றனர் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் சுபான்சி சுக்லா அவர்களின் அனுபவம் ககன்யான் திட்டத்திற்கு பெரிதும் உதவும் என்று இஸ்ரோ தலைவர் நாராயணன் அவர்கள் தெரிவித்துள்ளார் கோவை ஈஷாவில் இன்று பராமரிப்பு பணி நடைபெறுவதன் காரணமாக இன்று தரிசனத்திற்கு அனுமதி இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டிற்கான வருமான வரி தாக்கல் காலக்கெடு ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து செப்டம்பர் பதினைந்தாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது தமிழ்நாட்டில் உள்ள பள்ளிகளில் மாணவ மாணவிகள் தண்ணீர் அருந்துவதை உறுதி செய்யும் வாட்டர் பெல் திட்டம் நேற்று முதல் நடைமுறைக்கு வந்தது ஐஆர்சிடிசி ரயில் டிக்கெட் புக்கிங் செய்வதன் தளத்தில் இன்று முதல் தட்கல் டிக்கெட் எடுக்க ஆதார் சரிபார்ப்பு செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் பெரிய தொழில் வணிக நிறுவனங்களுக்கு மூன்று புள்ளி ஒன்று ஆறு சதவீதம் புதிய மின்கட்டண உயர்வு இன்று முதல் அமல்படுத்தப்பட உள்ளது வீட்டு மின் இணைப்புகள் மற்றும் சிறு வணிக நிறுவனங்களுக்கு எந்தவித கட்டண உயர்வும் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது திருநெல்வேலி நெல்லையப்பர் சுவாமி கோவிலின் தேரோட்டத்தை ஒட்டி ஜூலை எட்டாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது சென்னையின் முதல் கேபிள் பாலத்தின் கட்டுமானம் விரைவில் தொடங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது உள்ளாட்சி அமைப்புகளின் மாற்றுத்திறனாளிகள் திறனாளிகள் நியமன இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் அனுமதியற்ற மனைப்பிரிவுகளில் இடம் வாங்கியவர்கள் இன்று முதல் விண்ணப்பித்து வரன்முறை செய்து கொள்ளலாம் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் யுபிஎஸ்சி முதன்மை தேர்வு ஊக்கத்தொகை பெறுவதற்கு வருகின்ற ஜூலை பதிமூன்றாம் தேதி வரை விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது கோபி அருகே உள்ள கொடிவேரி அணைக்கு கடந்த ஒரு மாதத்தில் மூன்று லட்சம் சுற்றுலாப் பயணிகள் வருகை தந்துள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அறவை பருவத்திற்கு சர்க்கரை ஆலைகளுக்கு கரும்பு பதிவு செய்து வழங்கிய விவசாயிகளுக்கு சிறப்பு ஊக்கத்தொகை வழங்குவதற்காக இருநூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடி ரூபாய் வழங்கி அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது இன்று முதல் பேன் கார்டு விண்ணப்பிக்க ஆதார் கார்டு கட்டாயமாக்கப்படுகிறது ரயில் கட்டண உயர்வு இன்று முதல் அமலுக்கு வருவதாக இந்திய ரயில்வே அறிவித்துள்ளது திருநெல்வேலியுடன் நிறுத்தப்பட்டுள்ள அந்தியோதியா ரயிலுக்கு நாகர்கோவிலில் இருந்து செல்ல வசதியாக இணைப்பு ரயில் இயக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது தமிழ்நாட்டில் நேற்று மேற்கண்ட இந்த எட்டு இடங்களில் நூறு டிகிரி ஃபேரன்கிட் வெயில் பதிவாகியுள்ளது பராமரிப்பு உதவித்தொகை பெறும் மாற்றுத்திறனாளிகளிடம் இருந்து வாழ்நாள் உயிர் சான்று பெற வேண்டாம் என்று மாற்றுத்திறனாளிகள் நல ஆணையர் உத்தரவிட்டுள்ளார் தமிழகத்தில் வருகின்ற ஐந்தாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் ஆயிரத்தி இருநூறுக்கும் மிகாமல் வாக்காளர்கள் உள்ளபடி நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னையில் இன்று முதல் மின்சார பேருந்து சேவையை முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார் மருத்துவ பணியாளர்கள் மூலம் தேர்வு செய்யப்பட்ட நூற்றி எழுபத்தி ரெண்டு பேருக்கு பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு அவர்கள் வழங்கினார் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் வருகின்ற ஏழாம் தேதி மகா கும்பாபிஷேகம் உள்ளது இந்நிலையில் எழுபத்தி ஆறு குண்டங்களுடன் யாகசாலை அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது வடசென்னை வியாசர்பாடி பகுதியில் கணேசபுரம் ரயில்வே மேம்பால பணி நாற்பது சதவீதம் மட்டுமே நிறைவடைந்திருப்பதாக மாநகராட்சி நிர்வாகம் பதிலளித்துள்ளது ஈரோடு மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் இன்று நடைபெறும் ஆக்கிரமிப்பு அகற்றும் பணிக்கு சம்பந்தப்பட்ட துறையினர் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்று நெடுஞ்சாலைத்துறை வலியுறுத்தியுள்ளது குத்தாம்பாக்கம் பேருந்து நிலையம் நவம்பரில் திறக்கப்பட உள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார் இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்ட எட்டு மீனவர்களை விடுவிக்கக் கோரி ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு முதலமைச்சர் மு அவர்கள் கடிதம் அனுப்பியுள்ளார் பரந்தூர் விமான நிலைய திட்டத்தில் கையகப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ள நிலங்களுக்கான விலை நிர்ணயம் செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட் மறு தமிழ்நாடு அரசு பதினாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியதுடன் நிர்வாக அனுமதி வழங்கியுள்ளது மதுரை செல்லூர் பகுதியில் ஒரே நாளில் ஆறு டன் குப்பைகள் அகற்றப்பட்டது நீர்வரத்து சீரானதைத் தொடர்ந்து கம்பம் அருகே உள்ள சுருளி அருவியில் நேற்று குளிப்பதற்கு அனுமதிக்கப்பட்டனர் மேட்டூர் அணையில் உபரி நீர் திறக்கப்பட உள்ளதால் ஈரோடு காவிரி கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது தியாகங்கள் புரிந்த தீரர்கள் அறிஞர்கள் தலைவர்களுக்கு கடந்த நான்கு ஆண்டுகளில் அறுபத்தி மூன்று சிலைகள் பதினொன்று மணி மண்டபங்கள் அரங்கங்கள் திறக்கப்பட்டுள்ளது வேளச்சேரியிலிருந்து பரங்கி பறக்கும் ரயில் சேவை நவம்பரில் துவங்கும் என்று அமைச்சர் அன்பரசன் அவர்கள் தெரிவித்துள்ளார் மேட்டூர் அணை கட்டப்பட்ட தொண்ணூற்றி ஒரு ஆண்டுகளில் நாற்பத்தி நான்காவது முறையாக அதன் முழு கொள்ளளவான நூற்றி இருபது அடியை எட்டியுள்ளது திண்டுக்கல் அரசு தலைமை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய சிடி ஸ்கேன் கருவியை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் திறந்து வைத்துள்ளார் இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்துருங்கள் நன்றி வணக்கம்